எல்லாருக்கும் வணக்கம். நான் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி தாயார் குக்கிங் சேனலில் இறால் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது சுலபமாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது அரை கிலோ எறா நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு அரை டீஸ்பூன். இதை கூடவே அரை பழம் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். இப்போ பிரியாணி அரிசி ஊற வைப்போம். அதில் ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப்பு அரிசி எடுத்துக்கிறேன் நான். இந்த ஒன்றரை கப்பு அரிசியும் முந்நூற்றம்பது கிராமு. இப்போ இதில் தண்ணி சேர்த்து மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இந்த கடாயில் தான் செய்ய போகிறேன். அகலமாகவும் கொஞ்சம் கனமாகவும் இருக்கிற மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். நீங்கள் வேறு எந்த பாத்திரத்தில் வேணாலும் வச்சுக்கலாம். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஐம்பது எம்எல் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு பட்டை ரெண்டு, கிராம்பு மூணு, ஏலக்காய் ரெண்டு, பிரிஞ்சி இலை ரெண்டு, அதையும் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது, இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரம் கெடாமலும் இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். புதினா தழை சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணது அதையும் சேர்த்து நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். கல் உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குவோம். இப்போ தயிர் சேர்த்து மசாலாவோடு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எடுத்துக்கிற எறாவுக்கும் அரிசிக்கும் நம்ம சேர்த்துக்கிற மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி சேர்த்து நீங்களும் செய்யுங்க. எல்லா மசாலாவும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. மசாலா போட்டு ஊற வச்சு எறாவை சேர்த்துக்கலாம். இப்போ எறாவை சேர்த்து நல்லா அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. இப்போ அடுப்பு குறைவான தீயில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு அளவு தண்ணி. தண்ணி சேர்த்து தீ அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறம் நல்லா கொதி கொதித்து வரட்டும் தண்ணி. இப்போ நல்லா கொதித்து வந்துடுது. ஊற வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியில் தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்குவோம். இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சு வேக வைப்போம். அதிகமான தீயை வச்சிங்கன்னா தண்ணி சுண்டிடும், அரிசி வேகாது. இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம்.
அரிசியும் ஒரே லெவலாக இருக்குது. இப்போ தம் போடலாம். நான் ஒரு பிளேட்டில் ஈர துணி போட்டு மூடி வச்சுருக்கேன். அதை போட்டு மூடிக்கலாம். அது மேலே தண்ணி ஊற்றி வெயிட் வச்சுக்கலாம். வெயிட் வச்சு அஞ்சு நிமிஷம் அதிகமான தீயில் இருக்கட்டும். இப்போ தீயை குறைச்சி வச்சுருவோம். குறைச்சி வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவோம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணி தம்மு அடித்து பார்ப்போம். இப்போ தம்மு அடித்து இறால் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பிரியாணி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.